மிகவும் அருமையாக தம் கருத்துக்களை பதித்துக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் அடுத்தபடியாக அப்துல் கலாம் ஐயாவின் அறிவியல் பணியை குறித்து பேச வருகிறார் சென்னையை சேர்ந்த அரவிந்த் அவர்கள். வாருங்கள் அரவிந்த் அவர்களே.
Natrinai நல் உள்ளங்களுக்கு வணக்கம். இதோ அரவிந்த். அறிஞர் ஐயா அப்துல் கலாம் அவர்களின் அறிவியல் சாதனைகளை பற்றி கூற வந்துள்ளேன். இது ஐயா அப்துல் கலாம் அவர்களின் அறிவியல் சாதனைகள் என்று சொல்வதை விட நம் ஒட்டுமொத்த இந்தியாவின் அறிவியல் சாதனைகள் என்று எளிதில் சொல்லிவிடலாம். இன்று நாம் மாறுதட்டிக் கொள்கிறோமே, கண்டம் விட்டு கண்டம் தாவும் அக்னி ஏவுகணையை வைத்திருக்கிறோம். Surface to surface missile Prithvi வைத்திருக்கிறோம். எதிரி நாடு நம் மீது ஒரு அணுகுண்டை வீசினாலும் அந்த நாட்டின் ஒவ்வொரு நகரத்தையும் அழிக்கும், தரைமட்டமாக்கும் ஏவுகணைகளை குறிவைத்துள்ளோம் என்றெல்லாம் மாறுதட்டிக் கொள்கிறோமே. இதற்கெல்லாம் காரணம் யார்? யாரும் அல்ல. இதற்கெல்லாம் அடிகோலிய மாபெரும் புத்திசாலி அறிஞர்களில் ஒருவர்தான் டாக்டர் ஐயா அப்துல் கலாம் அவர்கள். இவர் அறிவியல் துறையில் புகுந்ததே ஒரு மாபெரும் தோல்வியால் தான் என்று எத்தனை பேருக்கு தெரியும்? 1954 இந்தியன் ஏர் ஸ்பேஸ் என்ஜினியரிங் படிப்பில் சேர்ந்து 6 வருடங்களில் அப்படிப்பை முடித்து விமானப்படை பணியில் ஒரு பொறியாளராக சேர்வதற்காக டெல்லிக்கு நேர்முகத் தேர்வுக்காக சென்றார். அங்கே 8 பணியிடங்கள் இருந்தன. ஐயா அவர்களுக்கு 9வது இடம் கிடைத்தது. இடிந்து போனார். உட்கார்ந்தார். மீண்டும் எழுந்தார். DRDO என்று அழைக்கப்படும் டிஃபென்ஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷனில் சேர்ந்தார். அந்த ஆர்கனைசேஷன் என்பது பாதுகாப்பு சாதனங்களை உருவாக்கி இந்தியாவை வளர்க்கும் மாபெரும் ஆய்வுகளை செய்யும் அருமையான அமைப்பு அது. அதில் 60இல் சேர்ந்து 1960 முதல் 69 வரை வேலை செய்தார். பல உபகரணங்களை உருவாக்கினார். அதன் பிறகு அவருடைய பணியை பாராட்டி ISRO என்று அழைக்கப்படும் இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் அவருக்கு பணி மாற்றலை வழங்கி தன்னுடன் இணைத்துக் கொண்டது. அங்கே அவருக்கு இடப்பட்ட பணி சாதாரண பணி அல்ல. செயற்கைக்கோள்களை வானிலே நிலைநாட்டும் ராக்கெட்டுகளை செய்யும் பணி, அவைகளை சுமந்து செல்லும் முதல் தர ராக்கெட்டுகளான SLV-3 PSLV ராக்கெட்டுகளை செய்யும் ப்ராஜெக்ட்களில் அவர் ப்ராஜெக்ட் டைரக்டராக பணியமர்த்தப்பட்டார். அந்த ராக்கெட்களை மிக சரியாக செய்து முடித்தார். அதன் விளைவுதான் இன்று நாம் 3000 கிலோவிற்கும் அதிகமாக எடையுள்ள செயற்கைக்கோள்களை சுமந்து செல்லும் மார்க் 3 என்ற சேட்டலைட்டை உருவாக்கும் அளவிற்கு நாம் வளர்ந்துள்ளோம் என்றால் அதற்கு காரணம் அடிகோலியவர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள்தான். இது மட்டுமா? கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை செய்ய ஆரம்பித்த முதல் ப்ராஜெக்டிலேயே அப்துல் கலாம் சேர்க்கப்பட்டார். 1970களில் இதற்கு எத்தனை தடைகள் வந்தது தெரியுமா? அக்னி ஏவுகணையை மிக கடினப்பட்டு செய்தார்கள். இந்தியாவின் கேபினட் அமைச்சரகம் என்று கூறப்படும் மத்திய அளவிலேயே மிக சக்தி வாய்ந்த அமைச்சகம் அந்த ப்ராஜெக்டுக்கு பணம் தரமாட்டேன் என்று கூறியது. அதை மீறி இந்திரா காந்தி அவர்கள் தனிப்பட்ட முறையில் ரகசியமாக அந்த ப்ராஜெக்டுக்கு பணம் கொடுத்தார். அந்த அக்னி ஏவுகணையை உருவாக்கி அதை முதல் பரிசோதனை 1979 செய்யும் பொழுதே தோல்வியடைந்தது. இந்திய மக்களின் வரிப்பணத்தை தேவையின்றி இறைக்கிறார்கள் என்று அப்துல் கலாம் மீது மிக கொடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டன. அதை கண்டுகொள்ளாமல் அடுத்த வருடத்திலேயே அதை வெற்றிகரமாக சோதித்து காட்டினார். இன்று நாம் பெருமையுடன் பேசிக்கொள்கிறோமே, பாகிஸ்தான், சைனா போன்ற முக்கியமான நகரங்களை குறிவைத்து நாம் ஏவுகணைகளை வைத்திருக்கிறோம். இதற்கெல்லாம் அடிகோலியது இந்த அக்னி, பிருத்வி ஏவுகணைகளின் வெற்றிகள் தான். இது மட்டுமா? 1998 அமெரிக்கா போன்ற வல்லரசு நாடுகளின் செயற்கைக்கோள்களிலேயே அவைகளின் கண்களில் மண்ணை தூவி பொக்ரானில் அணுகுண்டு சோதனை செய்து காட்டி நாம் உலகுக்கு அறிவித்தோமே, இதற்கும் காரணம் ஐயா அப்துல் கலாம் அவர்களின் மதிநுட்பமே. அப்படிப்பட்டவரின் சாதனைகளை அவரின் பிறந்த நாளான இன்று நினைவு கூர்வோம். அவரை போற்றுவோம், பாராட்டுவோம், அவர் வழி கனவு காண்போம். நாமும் நம் இந்தியாவை தலைநிமிரச் செய்வோம். நன்றி, வணக்கம்.